அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச நம்ம ஆவலா எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிற ரமலான் மாதம் வருவதற்கு இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் இருக்கு ரமலான் மாதத்திற்கு முந்தைய மாதமான ஷாபான் மாதத்தை பற்றி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம் இந்த ஷாபான் ரஜப் மாதத்திற்கும் ரமலான் மாதத்திற்கும் இடையில் வரக்கூடிய ஒரு மிக முக்கியமான மாதம் ஆனா நம்மில் பலர் இந்த மாதத்தை கவனிக்காம விட்டுடுறோம் முகமது நபி சல்லாஹூ அலைஹி வசல்லம் அவர்கள் இந்த மாதத்தை எப்படி பயன்படுத்தினாங்க இந்த மாதத்தில் நோன்பு வைப்பதன் சிறப்பு என்ன விடுபட்ட நோன்புகளை எப்போது வைப்பது இது எல்லாத்தையும் இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் ஷாபான் மாதம் என்பது ரமலான் மாதத்திற்கான ஒரு பயிற்சி காலம் மாதிரி ரமலானில் நாம செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் நோன்பு குரான் ஓதுதல் ஆகியவற்றுக்கு நம்ம உடம்பையும் மனசையும் இப்பவே தயார்படுத்திக்க ஒரு வாய்ப்புதான் இந்த மாதம் இந்த மாதத்தோட மிகப்பெரிய அமல் என்னன்னா அது நோன்பு வைப்பதுதான் ரமலானுக்கு அடுத்தபடியாக முகமது நபி சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் அதிகமாக நோன்பு வைத்தது இந்த ஷாபான் மாதத்தில்தான் ஏன் இந்த மாதத்தில் நோன்பு வைக்கணும் இக்லாஸ் மன தூய்மை ரமலான்ல எல்லாரும் நோன்பு வைப்பாங்க ஆனா ஷாபான்ல நோன்பு வைக்கும்போது அது பெருசா யாருக்கும் தெரியாது இது நம்ம மன தூய்மையை அதிகப்படுத்தும் அல்லாஹுக்காக மட்டும் செய்யற அமலா இது இருக்கும் அமல்கள் உயர்த்தப்படுதல் உசா மதிப்னு சைத் ரழி அல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க முகமது நபி சல்லாஹூ அலைஹி வசல்லம் அவர்கள் கிட்ட ஏன் இந்த மாதத்தில் அதிகம் நோன்பு வைக்கிறீங்க கேட்டப்போ நபி சொன்னாங்க இது ரஜபுக்கும் ரமலானுக்கும் இடையில் மக்கள் கவனிக்காமல் இருக்கும் மாதம் இந்த மாதத்தில தான் அடியார்களின் அமல்கள் அல்லாஹ்விடம் எடுத்துச் செல்லப்படுகின்றன நான் நோன்பாளியாக இருக்கும் நிலையில் என் அமல்கள் உயர்த்தப்படுவதை விரும்புகிறேன் எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க நம்ம அமல்கள் அல்லாஹ் கிட்ட போகும்போது நாம நம்ம நோன்பாளியா இருக்கிறது எவ்வளவு மாதம் முழுக்க வைக்கணுமா கூடாது இறை தூதர் அவர்கள் ரமலானை தவிர வேறு எந்த மாதத்திலும் முழுமையாக நோன்பு வைத்ததில்லை அதனால ஷாபான் மாதம் முழுதும் நோன்பு வைக்க கூடாது எப்படியெல்லாம் நோன்பு வைக்கலாம் திங்கள் மற்றும் வியாழன் கிழமைகளில் வைக்கலாம் மாதத்தின் நடுநாட்கள் பிறை பதினூன்று பதினான்கு பதினைந்து வைக்கலாம் அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு வைக்கலாம் முக்கிய குறிப்பு ஷாபான் மாதத்தின் கடைசி இரண்டு நாட்கள் ரமலான் துவங்குவதற்கு முந்தைய நாட்கள் நோன்பு வைக்கக்கூடாது ஏனென்றால் ரமலான் நோன்பையும் ஷாபான் நோன்பையும் தொடர்ந்து இணைக்க கூடாது என்று இறை அவர்கள் தடுத்துள்ளார்கள் ஆனால் வழக்கமாக திங்கள் சியாழன் நோன்பு வைப்பவர்களுக்கு அந்த நாள் கடைசி நாட்களாக அமைந்தால் அவர்கள் வைக்கலாம் இது மிக முக்கியமான பகுதி போன ரமலான்ல உடல்நிலை சரியில்லாததினாலேயோ அல்லது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இயற்கையான காரணங்களாலேயோ நோன்பை விட்டிருந்தீங்கன்னா அதை கலா செய்ய இதுதான் சரியான நேரம் அன்னை ஆயிஷா ரழியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்றாங்க எனக்கு ரமலானில் விடுபட்ட நோன்புகள் இருக்கும் அதை ஷாபான் மாதத்தில் தவிர என்னால் நிறைவேற்ற முடியாது அதனால நோன்பு பாக்கி உள்ளவங்க ரமலான் வருவதற்கு முன்னாடி இந்த மாதத்துல மறக்காம வச்சு முடிச்சிருங்க கர்ப்பிணி பெண்கள் பாலூட்டும் தாய்மார்கள் நோயாளிகள் இவர்களுக்கு மட்டும் தக்க காரணம் இருந்தால் மேலும் தாமதப்படுத்த மார்க்கம் அனுமதி அளித்துள்ளது ஷாபான் பதினைந்தாம் இரவுக்கு பிறகு நோன்பு வைக்க கூடாதுன்னு ஒரு ஹதீஸ் இருக்கு ஆனா அறிஞர்கள் பலர் இது பலவீனமான ஹதீஸ்னு சொல்றாங்க ஷஃபானின் கடைசி இரண்டு நாட்களை தவிர்த்து மற்ற நாட்களில் தாராளமாக நோன்பு வைக்கலாம் நோன்பை தவிர வேறு என்ன செய்யலாம் ஐவேளை தொழுகையை பேணுதல் சுன்னத் மற்றும் நபிலான தொழுகைகள் குரான் ஓதுதல் தர்மம் செய்தல் ஷாபானில் நாம செய்யக்கூடிய இந்த சின்ன சின்ன முயற்சிகள் தான் ரமலான்ல நம்மள சோர்வடையாம உற்சாகமா வணக்கங்கள் செய்ய உதவும் இறுதியாக ஒரு நற்செய்தி சொர்க்கத்தில் ரயான் என்றொரு வாசல் இருக்கு இது வழியாக நோன்பாளிகள் மட்டுமே நுழைவார்கள் முகமது நபி சொல்லிருக்கிறாங்க அந்த பாக்கியம் நமக்கும் கிடைக்க அல்லாஹ் அருள் புரிய வேண்டும் இந்த ஷாபான் மாதத்தை வீணாக்காம நம்மாலான அளவு நோன்பு வைப்போம் விடுபட்ட நோன்புகளை முடிப்போம் ரமலானை வரவேற்க தயாராவோம் அல்லாஹ் நம் அனைவரின் அமல்களையும் ஏற்றுக்கொள்வானாக இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்தா உங்க நண்பர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் ஷேர் பண்ணுங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க